அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2022 TNPSC ஒரு எக்ஸாம் நடத்திருக்காங்க. அந்த எக்ஸாமில் 100 தமிழ் கேள்விகள் வந்திருக்கு. அதில் இருக்கிற 50 கேள்வியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வினாத்தாளில் இருக்கிற 50 கேள்வியை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 50 கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். 50 கேள்வி முடிஞ்ச பின்னாடி எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. சரி வாங்க, ஒவ்வொரு கேள்வியாக பார்ப்போம். இன்றைய முதல் கேள்வி, மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கும் பெயர்களில் ஒன்று. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கப்படும் பெயர், அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை திமில். மரக்கலத்துக்கு தமிழில் திமில்ங்கிற பெயரும் இருக்குது. இரண்டாவது கேள்வி, கிமு 10ஆம் நூற்றாண்டில் எவை தமிழகத்திலிருந்து அரசன் சாலமனுக்கு அனுப்பப்பட்ட பொருட்கள்? கிமு 10ஆம் நூற்றாண்டிலேயே தமிழகத்திலிருந்து அரசன் சாலமனுக்கு பொருள் அமைச்சிருக்காங்க. என்ன பொருள்களை அனுப்புனாங்கன்னு கேட்குறாங்க. என்ன பொருட்களை அனுப்புனாங்க? விடையை பார்க்கலாமா? விடை யானை தந்தமும் மயில் தோகையும் அனுப்பப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி. விடையை பார்க்கலாங்களா? விடை வேலு நாச்சியார். நான்காவது கேள்வி, உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள் எது? எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. அதாவது எந்த திருக்குறளில் உலகம் உருண்டைன்னு சொல்லியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. எந்த திருக்குறளில் வருது? விடையை பார்க்கலாங்களா? சுழன்றும் ஏற்பின்னது உலகம். இந்த திருக்குறளில் தான் உலகம் உருண்டையானது அப்படிங்கிற சிந்தனை தெரிய வருது. ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? விடை பார்க்கலாங்களா? விடை கதரின் வெற்றி. ஆறாவது கேள்வி, பொறுத்துக. அதாவது இடதுபுறம் நூல்களையும் வலதுபுறம் அது எந்த டைப்பான நூல் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக மேட்ச் பண்ணணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை பி கரெக்டு. ஞான கண்ணாடி அப்படிங்கிறது சமய நூல், வேத விளக்கம் அப்படிங்கிறது உரைநடை வடிவிலான சமய நூல், தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறது குட்டி தொல்காப்பியம், பரமார்த்த குரு கதை என்பது நகைச்சுவை கதை நூல். இந்த பரமார்த்த குரு கதை இந்த நூலை யார் எழுதுனாங்க? இது உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்டில் போட்டுவிடுங்க. ஏழாவது கேள்வி, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்?
விடையை பார்க்கலாங்களா? விடை தேவநேய பாவாணர். எட்டாவது கேள்வி, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை. மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரத்தை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரை என்ன? விடையை பார்க்கலாமா? விடை குடிமக்கள் காப்பியம். ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. நூல்களையும் அதை எழுதிய ஆசிரியர்களையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க. நட்சத்திர குழந்தைகள், கணையாழியின் கனவு, பிரபந்த கானம், கொலு பொம்மை. விடையை பார்க்கலாமா? விடை சி தான் கரெக்டு. நட்சத்திர குழந்தைகள் எழுதியவர் PS Ramaiah, கணையாழியின் கனவு எழுதியவர் கல்கி, பிரபந்த கானம் எழுதியவர் மௌனி, கொலு பொம்மை எழுதியவர் நா பிச்சமூர்த்தி. இது புதுசாக இருக்குதுங்க, ஸ்கூல் புக்கில் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் படித்த வரைக்கும் இல்லை. அடுத்து 10வது கேள்வி, மோகனா என்னும் பாலசரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினார்? அதாவது மோகனா அப்படிங்கிறவங்க பாலசரஸ்வதி, இவங்க பரதநாட்டியத்திற்காக காஞ்சிபுரத்தில் மேடை ஏறி ஆடியிருக்காங்க. எந்த வயதில் பரதநாட்டியம் ஆடுனாங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை 7 வயதில். 11வது கேள்வி, நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று கூறியவர். நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று கூறியவர் யார்? விடையை பார்க்கலாமா? நா முத்துசாமி. நா முத்துசாமிக்கு இன்னொரு சிறப்பு பெயரும் இருக்குது. இவர் என்னன்னு சொல்லுவாங்க? அதை நீங்கள் தான் சொல்லணும். என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். 12வது கேள்வி, காந்தி மகான் கதை என்னும் இசை நூலின் ஆசிரியர் யார்? காந்தி மகான் கதை என்னும் இசை நூலின் ஆசிரியர் யார்? விடையை பார்க்கலாமா? கொத்தமங்கலம் சுப்பு. 13வது கேள்வி, பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? அதாவது பாரதிதாசன் குடும்ப விளக்கு அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. அந்த நூலில் எந்த பகுதியில் விருந்தோம்பல் அப்படிங்கிற தலைப்பில் கவிதை எழுதியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை இரண்டாவது பகுதி. 14வது கேள்வி, தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார்? தண்டமிழ் ஆசான் என்று யார் யாரை பாராட்டினாங்கன்னு கேட்குறாங்க. எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. விடையை பார்க்கலாமா? இளங்கோவடிகள் தான் சொல்லியிருப்பார், சீத்தலை சாத்தனாரா சொல்லியிருப்பார். தண்டமிழ் ஆசான் யாரு? சீத்தலை சாத்தனார். இப்படி சொன்னவர் யாரு? இளங்கோவடிகள். 15வது கேள்வி, இஸ்லாமிய கம்பர் என போற்றப்படுபவர். இஸ்லாமிய கம்பர் என போற்றப்படுபவர் யார்?
விடையை பார்க்கலாங்களா? விடை உமறு புலவர். 16வது கேள்வி, 8 தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழி பெற்ற நூல். 8 தொகை நூல்களில் ஓங்கு அப்படிங்கிற அடைமொழி பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை பரிபாடல். ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. 17வது கேள்வி, இரட்டுற மொழிதல் என்பது என்ன? இரட்டுற மொழிதல் என்பது என்ன? என்ன? விடையை பார்க்கலாமா? ஒரு சொல் இரண்டு பொருள்பட அமைந்து வருதல் தான் இரட்டுற மொழிதல். 18வது கேள்வி, பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் எது? எந்த மாவட்டத்தில் மீனாட்சி சுந்தரனார் பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது? விடையை பார்க்கலாமா? விடை திருநெல்வேலி. 19வது கேள்வி, மடந்தை பருவத்தின் வயது. மடந்தை பருவத்துக்கு உரிய வயது என்னன்னு கேட்குறாங்க. என்ன வயது? இதெல்லாம் கொஞ்சம் மைனூட்டாக கவனிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? 14 வயது முதல் 19 வயது வரை இருந்தால் மடந்தை பருவம். 20வது கேள்வி, கலம்பக உறுப்புகள் எத்தனை? கலம்பகத்தின் உறுப்புகள் எத்தனை? எத்தனை? விடையை பார்க்கலாங்களா? விடை 18. கலம்பகத்தின் உறுப்புகள் 18. 21வது கேள்வி, பொருந்தாத இணையை தெரிவு செய்க. கீழே கொடுத்துருக்காங்க, எது பொருந்தாததோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க, எது பொருந்தாதது? விடையை பார்க்கலாமா? விடை பாசவர் அப்படின்னா நெய் விற்பவர்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. பாசவர்னா நெய் விற்பவர் கிடையாது. அப்போ பாசவர்னா என்ன? இதுவும் உங்களுக்கான கேள்விதான். இந்த கேள்விக்கான பதிலை மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. 22வது கேள்வி, கூற்று 1 கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, கம்பர் பிறந்த தேரழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கூற்று 2, கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர். எது சரி? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று இரண்டும் சரி, ரெண்டுமே சரிதான். 23வது கேள்வி, கூலவாணிகம் செய்தவர் யாரு? கூலவாணிகம் பண்ணியிருக்காங்க சொல்லுங்க. கூலவாணிகம் செய்தவர். விடையை பார்க்கலாமா? சீத்தலை சாத்தனார். 24வது கேள்வி, அகநானூற்றில் பாலைத்திணை பாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன?
ரொம்ப டஃப்பான கொஷினுங்க. அதாவது குறிஞ்சி திணை பாட்டை எப்படி வச்சுருக்காங்க, மருதத்திணை பாட்டை எப்படி வச்சுருக்காங்க, இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா படிக்கணும். பாலைத்திணை பாட்டை எப்படி வச்சுருக்காங்க விடையை பார்க்கலாமா? 1 3 5 7 9 அப்படின்னு ஒற்றைப்படை எண்களாக வைத்திருக்கிறார்கள். இந்த அகநானூறு பாடல்களை எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. படிக்காத நண்பர்கள் கமெண்ட்டை பார்த்து யூஸ் பண்ணிக்குவாங்க. 25வது கேள்வி, அறுவர்க்கிளைய நங்கை இறைவனை ஆடல் கொண்டருளிய நங்கை எனப்படுபவள் யார்? அறுவருக்கு இளைய நங்கை அப்படின்னு யாரை கூப்பிட்றாங்கன்னு கேட்குறாங்க. விடை பார்க்கலாங்களா? விடை பிடாரி. 26வது கேள்வி, கீழ்கண்ட நூல்களுள் 8 தொகை நூல் எந்த நூல் 8 தொகை நூல்னு கேட்குறாங்க. எந்த நூல் 8 தொகை நூல்? விடையை பார்க்கலாமா? கலித்தொகை தான் 8 தொகை நூல். 27வது கேள்வி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது? பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில்னு ஒரு வரி இருக்கான். இதில் வரக்கூடிய நாள் என்பது எதை குறிக்கிறதுன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை நாலடியார். 28வது கேள்வி, 18 கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. நீதியை வலியுறுத்தி சொல்லும் நூல்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்குறாங்க. 18 கீழ்கணக்கு நூல்களில் நீதியை பற்றி சொல்லக்கூடிய நூல்கள். விடையை பார்க்கலாமா? 11 நூல்கள் நீதியை பற்றி சொல்லுதுங்களாம். 29வது கேள்வி, அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? திருக்குறளை பற்றி இப்படியும் கேட்பாங்க. அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரம் இருக்குது, பொருட்பாலில் எத்தனை இருக்குது, இன்பத்துப்பாலில் எத்தனை இருக்குன்னு கேட்பாங்க. விடையை பார்க்கலாமா? அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள் உள்ளது. 30வது கேள்வி, மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து அப்படின்னு ஒரு பாட்டு வரி இருக்குது. மேற்கண்ட பாடல் அடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை கண்டறிக. மோனை சொற்களை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. மோனை சொல்னா என்னங்க? முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது மோனை. விடையை பார்க்கலாமா? மனிதரெல்லாம் மனோபாவம், இதுதான் மோனை. 31வது கேள்வி, வஞ்சகன் முதலை கண்ணீர் வடித்தான். வஞ்சகன் முதலை கண்ணீர் வடித்தான். இந்த ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் யாது? இந்த ஓமையால் என்ன பொருளை சொல்ல வர்றாங்கன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா?
விடை பொய்யழுகை, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். இதனுடைய பொருள் இதுதான். 32வது கேள்வி, கீழ்கண்ட ஊமைக்கு பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க. உடலும் உயிரும் போல. இந்த ஊமைக்கு பொருத்தமான விடையை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஒற்றுமை. 38வது கேள்வி, பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. கீழே இருக்கிற சொற்றொடரில் எது பிறவினை வாக்கியம்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க, எது பிறவினை வாக்கியம்? விடையை பார்க்கலாமா? நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார். படிப்பித்தார்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் பிறவினை வாக்கியம். 34வது கேள்வி, விடைக்கேற்ற வினா எது? இங்கே வந்து விடை கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இது வந்து விடை. இந்த விடைக்கேற்ற வினாவை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க, எது சரியான வினாவாக வரும்? விடையை பார்க்கலாங்களா? விடை கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? இதுதான் சரியான வினாவாக இருக்கும். 35வது கேள்வி, ஐம்பெருங்குழு என்பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம். இதனுடைய இலக்கணம் என்னன்னு கேட்குறாங்க. ஐம்பெருங்குழுனா என்ன, என்பேராயம்னா என்ன? இதுக்கு இலக்கண குறிப்பு நம்ம சொல்லணும். விடையை பார்க்கலாமா? விடை தொகை சொற்கள். 36வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வினை எச்சம் அல்லாத ஒன்றை கண்டறிக. எது வினை எச்சம் இல்லைன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க, எது வினை எச்சம் இல்லை? விடையை பார்க்கலாமா? மூடு பணி என்பது வினையெச்சம் கிடையாது. இது வினைத்தொகை, முக்காலத்துக்கும் வரும். 37வது கேள்வி, நாற்காலி என்பது எவ்வகை பெயர் என கண்டறிக. நாற்காலி என்பது எவ்வகை பெயர்னு சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை பொருட்பெயர். 38வது கேள்வி, வா என்னும் வேர் சொல்லின் வினையாழ்னியும் பெயரை தேர்ந்தெடுக்க. இந்த வேர்ச்சொல்லிருந்து வினையாழ்னியும் பெயரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை வந்தவர். 39வது கேள்வி, ஓடு என்ற வேர் சொல்லின் தொழில் பெயரை கண்டறிந்து எழுதுக. இதிலிருந்து தொழில் பெயரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
விடையை பார்க்கலாமா? ஓடுதல் என்பது தொழில் பெயர். 40வது கேள்வி, நொந்தான் இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் யாது? நொந்தான் இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? நோ, இதுதான் கரெக்டு. 41வது கேள்வி, சரியான வேர்ச்சொல்லை காண்க. கொண்டிலன். கொண்டிலன் இதனுடைய வேர்ச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? கொள் என்பது வேர்ச்சொல். 42வது கேள்வி, தே. இந்த தே என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதனுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? விடை கடவுள். 43வது கேள்வி, இளமை பெயர் மரபு பிழை நீக்கியது. அதாவது யானை, யானையுடைய இளமை பெயர் என்னன்னு கேட்குறாங்க. யானை குட்டியாக இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? யானை குட்டின்னு சொல்ல மாட்டோம், அது பேச்சு வழக்கில் சொல்லுவோம். ஆனால் உண்மையாலுமே எதை சொல்லணும்? விடை யானை கன்று. 44வது கேள்வி, மரபு பிழை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரை போட்டனர்னு வருமா? என்ன வரும்? விடையை பார்க்கலாமா? கூரை வேய்ந்தனர் என்பது கரெக்டு. 45வது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. பொருந்தாத சொல்லை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க, எந்த சொல் பொருந்தாதது? விடையை பார்க்கலாமா? விடை அடிமலர் என்பது பொருந்தாதது. ஏன்னா அடிமலர் அப்படிங்கிறது இந்த ஓமை உருவகம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உருவகத்தில் வந்துடும். மற்றதெல்லாம் ஓமையில் வரும். அமுதம் போன்ற மொழி, பூ போன்ற விரல், முத்து போன்ற பல், இந்த மாதிரி ஓமைக்கு வரும். அது வந்து உருவகத்துக்கு வரும். சரிங்களா? 46வது கேள்வி, பொருந்தாத மரபுச் சொல்லை கண்டறிக. எது பொருந்தாத மரபுச் சொல்லுன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. பொருந்தாததை பார்க்கலாமா? பலா மூசுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தவறு. அதாவது காய் வகைகள், அது பிஞ்சாக இருந்ததுன்னா வாழையா, பிஞ்சாக இருந்தால் வாழை கச்சல்னு சொல்லுவோம், மாம்பிஞ்ச மாவடுன்னு சொல்லுவோம், முருங்கை பிஞ்ச முருங்கை சரடுன்னு சொல்லுவோம், பலா முசுன்னு சொல்லுவாங்க. பலா மூசுன்னு இங்கே போட்டு வச்சுருக்காங்க. ஸோ தான் தப்பாக இருக்கும், தப்பு. 47வது கேள்வி, அழுக்காறு உடையான் எதிர்ச்சொல் தருக. அழுக்காறு உடையான் இதுக்கான எதிர்ச்சொல் கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. அழுக்காறுனா என்னங்க? அழுக்காறுனா பொறாமை, பொறாமை உடையான். அப்போ எதிர்ச்சொல் பொறாமை அற்றவன். இதுதான் ஆன்சர். 48வது கேள்வி, உயர்திணை என்மனார் மக்கட்கட்டே அக்ரிணை என்மனார் அவரல பிறவே. இந்த நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல்.
எந்த இலக்கண நூலில் இந்த பாட்டு இடம்பெற்றிருக்கு கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை தொல்காப்பியத்தில் தான் இந்த பாட்டு வரி இருக்குது. 49வது கேள்வி, பொறுத்துக. திணையையும் அதுக்கு உரிய தெய்வத்தையும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். பொறுத்துங்க, ரொம்ப பேசிக் தான். விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன். இதுதான் சரியான ஆன்சர். 50வது கேள்வி, தம் வீரர்களுடன் போர்க்களத்தில் போரிடும் போது சூடும் பூ எதுவென அறிக. அதாவது ஒரு அரசர் வந்து போருக்கு போகிறாருங்க. போருக்கு போயிட்டு போர்க்களத்தில் நின்று சண்டை போடுறாங்க. அப்போ என்ன பூவை சூடிக்கிட்டு சண்டை போடுவாங்கன்னு கேட்குறாங்க. திணைக்குரிய பூ என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாமா? என்ன விடைன்னு பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, வீடியோக்கு லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. 50 கேள்வி நம்ம பார்த்துட்டோம். இந்த 50 கேள்வியில் உண்மையாலுமே உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நாங்கள் நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோங்க. கிட்டத்தட்ட 30 வீடியோக்கு மேலே போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பாருங்கள், லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வீடியோவும் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லா வீடியோக்களையும் போட்டு அட்டன் பண்ணுங்கள். எல்லா கொஷினையும் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? எக்ஸாமில் போன உடனே இந்த கொஷின் தான் நம்ம படித்தோம், இதுக்கான ஆன்சர் இதுதான் அப்படிங்கிறது ஈஸியாகவே உங்கள் மைண்டுக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆயிரும். உங்களுடைய வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். சரிங்களா? இது எல்லாமே TNPSC உடைய அஃபீஷியல் கொஷின் தான். ஸோ கண்டிப்பாக ரிப்பீட்டாக நிறைய கொஷின் வரும், அது ரிலேட்டடாகவும் வரும். சரிங்களா? ஸோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. விடையை பார்க்கலாமா? விடை தும்பை பூ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 50 கேள்வியை பார்த்துட்டோம். இந்த 50 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க.